சம்பள நிர்ணய சபையின் கூட்டம் கொழும்பு நாராயண்பேட்டையில் உள்ள தொழில் திணைக்களத்தில் நடைபெற்றது. தொழிற்சங்க பிரதிநிதிகளும் சம்பள நிர்ணய சபையின் அதிகாரிகளும் தொழில் திணைக்கள அதிகாரிகளும் கலந்துரையாடலுக்காக வருகை தந்திருந்தனர். எனினும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இந்த கூட்டத்திற்கு வருகை தராமையினால் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது.
எட்டு தொழிற்சங்க பிரதிநிதிகள் வந்திருந்தார்கள். தோட்ட துறைமார் சங்கத்திலிருந்து ஒருவரும் வரவில்லை. ஒரு கூட்டம் நடத்துவதற்கு முதலாளிமார் சம்மேளனத்தில் ரெண்டு பேரும், தொழில் ச- சங்க பிரதிநிதிகள் ரெண்டு பேரும், நியமிக்கப்பட்ட அங்கத்தில் ஒரு கட்டாயம் ஐந்து பேர் தேவைப்படுகிறது. அதனால் இன்றைக்கு முறையான கூட்டம் நடைபெறவில்லை. எனினும் இந்த Ceylon worker red flag union கொடுத்த ப்ரொபோசலை டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருந்தாங்க.
கடந்த காலங்களில் எடுத்த தீர்மானம் நிறை நிறைவேற்றப்படாத நிலையில் இன்று இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. இந்த இந்த கூட்டத்திலேயும் அந்த ஆயிரத்தி எழுநூறுபா சம்பள உயர்வு சம்பந்தமாக பரிசீலனை செய்யவோ அல்லது நடவடிக்கை எடுக்கவோ முடியாத ஒரு சூழ் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். இருபத்தி ஒரு கம்பெனி பிரதிநிதிகள் அந்த கூட்டத்திற்கு வருகை தரவில்லை. ஜனாதிபதி அவர்கள் நேரடியாக தலையிட்டு தோட்ட தொழிலாளர்கள் சம்பளம் சம்பந்தமாக ஒரு டிசிஷன் எடுக்கலாம்.
ஒரு நாட்டின் ஜனாதிபதி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயை கொடு என்று சொல்லியும் கூட இந்த துறைமார் சங்கம் இப்படி செயல்படுவது எங்களுக்கு மிக மிக வேதனையாக இருக்கின்றது. ஒரு அரசுக்கே பயப்படாத இந்த துறைமார் சம்மேளனம், துறைமார்கள் எங்களுடைய தொழிலாளர்களை எவ்வளவு மதிப்பார்கள் என்று இதில் அளவுகோல் போட்டு பார்க்கலாம் என்று நினைக்கிறேன்.
இவ்வாறு வருகை தராமல் இருப்பது என்பது ஒரு புதிய விடயம் அல்ல. ஆனால் அவர்கள் இப்படி தப்பித்து கொண்டே போக முடியாது. நிச்சயமாக இந்த முறை சம்பள உயர்வுக்கு அவர்கள் வந்தே ஆக வேண்டும். கம்பெனிகள், அதாவது தேயிலை தோட்டங்கள் நட்டத்தில் போகவில்லை. தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை வழங்க முடியும். தொழில் ஆணையாளர் சம்பள உயர்வுக்கு சார்பாக இருப்பதாகத்தான் தெரிவித்தார்.